அருமையான கர்த்தருடைய தேவாலயத்தில் இருந்து இந்த முதல் மாசத்துல இந்த 2025இல் ஒரு அருமையான பாடலை, என் தேவன் கொடுத்த பாடலை நான் பாடி இந்த யூடியூப் சேனலில் அனுப்புகிறேன். ஜெப கீதங்கள் என்ற தலைப்பில் நான் அனுப்புகிறேன். இந்த பாடலை கேளுங்க, மற்றவங்களுக்கும் நீங்கள் இந்த பாடலை அனுப்புங்க. இந்த பாடல் ஆண்டவர் எனக்காக கொடுத்தது. ஆலயத்தில் அழைத்து உன்னை மகிழ பண்ணுவேன். என்னை மட்டும் இல்லை, உங்களை யாவரையும் தேவன் ஆலயத்தில் அழைத்து மகிழ பண்ணுகிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான இந்த பாடலை நான் இந்த வேளையிலே என் தேவ சமூகத்திலிருந்து பாடுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னில் தோன்றும் தேவனே அப்பா எல்லாம் உன் செயலே. என்னில் தோன்றும் தேவனே அப்பா எல்லாம் உன் செயலே. நாங்கள் நிற்பதும் நடப்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பது உன் செயலே தகப்பனே, எல்லாம் உன் செயலே. என்னில் தோன்றும் தேவனே அப்பா எல்லாம் உன் செயலே. நடக்க பாதையை பார்க்க பார்வையை கொடுத்தவர் நீ ஐயா. நடக்க பாதையை பார்க்க பார்வையை கொடுத்தவர் நீ ஐயா. பாவச்சேற்றில் வாழ்ந்த என்னை மீட்டவர் நீ ஐயா. பாவச்சேற்றில் வாழ்ந்த என்னை மீட்டவர் நீ ஐயா. வானம் பூமி ஒளிந்து போனாலும் உன் வார்த்தை ஒழியாதையா. எல்லா உன் செயலே தகப்பனே, எல்லா உன் செயலே. என்னில் தோன்றும் தேவனே அப்பா எல்லாம் உன் செயலே. கடந்த கால நினைவுகளை எல்லாம் கர்த்தரே நீ மாற்றினீர். புதிய நாளை தந்து எனக்கு அன்பரே ஆசீர்வதித்தீர். கடந்த கால நினைவுகளை எல்லாம் கர்த்தரே நீ மாற்றினீர். புதிய நாளை தந்து எனக்கு அன்பரே ஆசீர்வதித்தீர். கிழக்கிலும் மேற்கிலும் அளவிட முடியாத கிருபையை எனக்கு தந்தீர். கிழக்கிலும் மேற்கிலும் அளவிட முடியாத கிருபையை எனக்கு தந்தீர். அப்பா எல்லா உன் செயலே தகப்பனே, எல்லா உன் செயலே. என்னில் தோன்றும் தேவனே அப்பா எல்லாம் உன் செயலே. ஆலயத்தில் அழைத்து என்னை மகிழ செய்கின்றீரே. அன்றும் இன்றும் என்றும் மாறாயே சுனி நல்லவரே. ஆலயத்தில் அழைத்து என்னை மகிழ செய்கின்றீரே. அன்றும் இன்றும் என்றும் மாறாயே சுனி நல்லவரே. துதிகன மகிமையின் பரிசுத்த நாமத்தை பாட வைத்தீரே. எல்லா உன் செயலே தகப்பனே, எல்லா உன் செயலே. என்னில் தோன்றும் தேவனே அப்பா, எல்லா உன் செயலே. நாங்கள் நிற்பதும் நடப்பதும் நிருமூலமாகாமல் இருப்பதும் உன் செயலே தகப்பனே, எல்லா உன் செயலே. என்னில் தோன்றும் தேவனே அப்பா, எல்லா உன் செயலே. ஆமா ஆண்டவரே, உம்முடைய ஆலயத்தில் அழைத்து எங்களை மகிழ பண்ணுகிற தேவ கிருபை ஏசப்பா. ஆண்டவரே, நான் மட்டுமல்ல ஆண்டவரே, அநேக பிள்ளைகள், அநேக உம்முடைய ஜனங்களை ஆண்டவரே ஆலயத்தில் அழைத்து நீங்கள் மகிழ பண்ணுங்கப்பா. ஆண்டவரே, ஆலயத்தில் வர்ற ஒவ்வொரு ஆண்டவரே கர்த்தாவை ஆத்துமாக்களும் அழிஞ்சு போகாதபடி ஆண்டவரே அப்பா உன் பலத்த கரம் கூட இருந்து நடத்தட்டும் ஆண்டவரே. இந்த வருஷம் 25வது வருஷத்துல தகப்பன் ஏசப்பா அப்பா உன் பலத்த கரம் பிள்ளைகள் இடத்துல இருப்பதனால அப்பா வியாதிகள் மறையட்டும், வருத்தங்கள் மறையட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் ஆண்டவரே விபத்துகள் மறையட்டும், வேதனைகள் மறையட்டும் ஏசப்பா. ஒருபோதும் இந்த ஆத்துமாக்கள் இந்த இடத்துக்கு வரணுமே தவிர ஏசப்பா ஆத்துமாக்களை நாங்கள் அழிவில் விடாதபடி, மரணத்தில் விடாதபடி ஆண்டவரே அப்பா நீங்க நடத்தி கொடுக்க போற மகா கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் ஆண்டவரே அப்பா திறப்பின் வாசலில் நிறுத்தி, ஆலய வாசலில் நிறுத்தி அப்பா ஆத்துமாக்களுக்காக பாரப்பட ஆண்டவரை ஊக்கப்பட ஜெபிக்க ஆண்டவரை கிருபையை கொடுங்க ஏசப்பா. இந்த நாளில் கூட தகப்பனே உம்முடைய ஆலய பிரகாரங்களிலே என் தகப்பனே அப்பா இருந்து அப்பா நீங்க எல்லாவற்றையும் காண்கிறவர், ஆலயத்தில் மகிமையை சூழ்ந்து கொள்ள ஆண்டவரே நீங்க நிரப்புகிறவர் ஆண்டவரே. அப்பா ஒருமனப்பட்ட ஆண்டவர் இந்த இடத்துல நாங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபமும் ஆண்டவரே அப்பா பரலோகத்தில் தூபமாய் மாறட்டும் தகப்பனே. எங்கள் ஜெபம் ஜெபமாக மாறட்டும், ஜெயமாக மாறட்டும் ஆண்டவரே. அப்படி நடத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. தேவ கிருபை எங்களோடும் எங்க ஊழியக்காரரோடும் எங்க பாஸ்டரோடும் ஆண்டவரே இந்த ஆலயத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் ஆண்டவர் எங்க தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் இந்த வருஷத்துல அப்பா சூழ்ந்து கொள்ள போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, இந்த பாடலை பாடி செபித்து அனுப்பியிருக்கிறேன். இதை மற்றவர்களுக்கும் அனுப்புங்கள். மீண்டும் மீண்டும் இந்த பாடலை நீங்கள் போட்டு கேளுங்க, உங்களுக்கு புரோசனத்தக்கதாக இருக்கும் என்று சொல்லி இந்த ஜெப கீதங்கள் என்ற தலைப்பில் பாடி அனுப்பியிருக்கிறேன். அப்படியே தேவன் இது மூலமாய் உங்களை ரட்சிப்பார் என்று விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.